கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்தில் இருந்த gurubagavan பெயர்ச்சியாகி மே மாதம் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானமான பதவி ஸ்தானமான பூர்வ புண்ணியஸ்தானமான மிதுன ராசிக்கு போய் மாறி இருக்காரு. மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆனி மாத பலன்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் வந்து குருவோடு சேர்ந்திருக்காரு. மிதுனத்தில் புதனும் இருக்கார். புதன் வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதி, பஞ்சமாதிபதியும் அவர் தான். பதவிகள் கிடைக்கும். ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த பதவி, வேலை அலுவலகத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி கிடைக்கும். உங்களோட திறமையை புரிஞ்சிக்காமல் இருந்தாங்க இல்லையா இத்தனை நாள், ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும் கண்டிப்பாக. ரெண்டு வருஷமாக குடத்தில் இட்ட விளக்கு போல் உங்களோட பிரகாசமாக பிரகாசமே வெளியே தெரிஞ்சிருக்காது. உங்கள் லைட்டு, உங்களோட எஃபிஷியன்சி, உங்களோட க்ளோ எதுவுமே வெளியே தெரிஞ்சிருக்காது. அதெல்லாம் இப்போ தெரியும், இப்போ தெரிய வரும். எல்லாமே தெரிஞ்சு gurubagavan வந்து அஞ்சாம் இடத்துல இருந்து உங்களோட பதினோராம் இடத்தை பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. மூத்த சகோதரர்கள், வழி வயதில் மூத்தவர்கள், அண்ணன்மார்கள், அக்காமார்கள், இவங்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். அவங்க மூலமாக உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். பெரியவங்க மூலமாக நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். வயதில் மூத்தவங்க, ஹெச்ஓடி, உங்களோட கூட ஒர்க் பண்ணுற கலீக்ஸ், கலீக்ஸோட உங்களுக்கு டைவர்ஸ் ஐ மீன் கரெக்டான வழி, சரியான வழியை உங்களுக்கு கொடுப்பாங்க.